திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளியெழுச்சி திருப்பெருந்துறையில் அருளியது. போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே ஏற்றுயர் கொடி உடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எளையலயன கடிமலர் மலர மற்று அண்ணளம் கண்ணாம் திரள் நிறை அருபதம் முரள்வன இவை ஓர் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்த மழையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. கோவின பூங்குயில் கோவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவனல் சேரிகழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்களியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பாள் இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பாள் துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பாள் தொழுகையர் அழுகையர் துவல்கையர் ஒரு பாள் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பாள் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பூதங்கள் தோறும் நின்றாயனில் அல்லால் போக்கிளன் வரவிளன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரே. சீதம் கொள்வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பப்பர வீட்டிருந்து உணருமின் அடியார் பந்தனை வந்தருத்தார் அவர் பலரும் மைப்பொரு கணியர் மானிடத்தியல்பில் வணங்குகின்றார் அணங்கின் மனவாழாம். செப்பொரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே இப்பிறப்பருத்தம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அது பழ சுவையென அமுதென ஹரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவூரு இவனவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் மதுவளல் பொழில் திரு உத்தர கோச மங்கை உள்ளாய் திரு பெருந்துறை மன்னனாம். எது எமை பணிகொள்ளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிழர் யாவர் மற்றறிவார். பந்தனை வீரழியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்து அருளிய பரனே. செந்தழல் பொறை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி அந்தனாவதும் காட்டி வந்த ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
விண்ணகத்தே வரும் நன்னவு மாட்டாம் விழுப்பொருளே உண தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வந்திரு பெருந்துறையாய் வழி அடியோம் கண்ணகத்தே நின்று களி தருதேனே கழமுதே கரும்பே விரும்படியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. புவனியில் போய் பிற வாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய கொள்கின்ற ஆரென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவனாசை படவுனின் அலர்ந்தமே கருணையும் நீயும் அவனியல் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம்.